தமிழகத்தில் சுதந்திர போராட்ட ஆர்வலராகவும் முதலமைச்சராகவும் இருந்தவர் காமராஜர். இவர் குழந்தைகள் மற்றும் மக்கள் என அனைவராலும் கல்விக்கண் திறந்த காமராஜர் என்ற அன்போடு அழைக்கப்படுகிறார். மேலும் இவர் இந்திய தேசிய காங்கிரசின் அமைப்பு தலைவராகவும் 2 முறை இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாக உள்ளது. அது மட்டுமில்லாமல் வாழ்நாள் முழுவதும் திருமணமே வேண்டாம் என்று நாட்டிற்காக அரும்பாடுபட்டவர். விருதுநகர் மாவட்டத்தில் குமாரசாமி மற்றும் சிவகாமி அம்மாள் ஆகியோருக்கு 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் நாள் பிறந்தார் காமராஜர். இவருக்கு பெற்றோரிட்ட பெயர் காமாட்சி. அதன் பிறகு காமாட்சி என்ற பெயர் காலப்போக்கில் அனைவராலும் காமராஜர் என்று அழைக்கப்பட்டது. இவர் ஆரம்பகால கல்வியினை 1907ஆம் ஆண்டு பாரம்பரிய பள்ளியிலும் 1908ஆம் ஆண்டு ஏனாதி நாராயண வித்யாசாலை படித்து வந்தார். இதற்கு அடுத்த நிலையாக 1909ஆம் ஆண்டு அவரது ஊரிலே உள்ள உயர்நிலைப் பள்ளியில் பள்ளி படிப்பினை தொடர்ந்தார். ஆனால் திடீரென அவர் தந்தை மரணம் அடைந்த காரணத்தினால் பள்ளி படிப்பினை முழுமையாக முடிக்காமல் பாதியிலேயே முடித்துவிட்டார். காமராஜர் இளம் வயதிலேயே பள்ளி படிப்பினை பாதியிலேயே முடித்தாலும் நாள்தோறும் செய்தித்தாள்களை படித்து அதன் மூலம் தனது 18வது வயதில் அரசியல் வாழ்க்கையில் ஈடுபட ஆரம்பித்து விட்டார். இதன் பிறகு காங்கிரஸ் கட்சியில் முழு நேர தொண்டினை செய்து அதற்காக பொதுக்கூட்டங்களையும் நடத்த தொடங்கினார். மேலும் இவர் நடத்திய உப்பு சத்தியாகிரக போராட்டமானது இவரது வாழ்க்கையில் பெரிய திருப்பு முனையினை ஏற்படுத்தியது. கர்மவீரர் காமராஜர் 1954ஆம் ஆண்டு சென்னையில் மாகாணத்தில் முதலமைச்சராக முதல் முதலில் பணியாற்றினார். சி. ராஜகோபாலாச்சாரியார் ஆட்சியில் இருந்தபோது 6000 பள்ளிகள் ஆனது மூடப்பட்டது. ஆனால் கர்ம வீரர் ஆட்சிக்கு வந்தபோது அத்தகைய 6000 பள்ளிகளுடன் சேர்த்து மொத்தமாக 12,000 பள்ளிகளை திறக்க வைத்தார். மேலும் மதிய உணவு திட்டத்தினையும் குழந்தைகளுக்கு 37% கல்வி கிடைக்கும் வரையிலும் கல்வியினை அளித்தார். பெருந்தலைவர் காமராசர் தொடர்ச்சியாக 3 முறை முதலமைச்சராக வெற்றி பெற்றாலும் கூட இவர் 1963ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி அன்று பணியினை ராஜினாமா செய்தார். அதன் பிறகு மக்களுக்கான பணிகளை நிறுவ வேண்டும் என்றும் திட்டம் தீட்டினார். இவரைத் தொடர்ந்து லால் பகதூர் சாஸ்திரி, ஜக்ஜீவன் ராம், மொரார்ஜி தேசாய், பிஜு பட்நாயக், SK Patil உள்ளிட்ட 6 மத்திய அமைச்சர்களும் 6 முதல்வர்களும் அவர்களுடைய பணியினை ராஜினாமா செய்தனர். இத்தகைய பெருந்தலைவரின் திட்டமே காமராஜர் திட்டம் என்று அழைக்கப்பட்டது. கர்ம வீரர் காமராஜர் அவருடைய சொந்த ஊரான விருதுநகரில் வாழ்ந்தபோது நகராட்சி அவருக்கு அளித்த சாதாரணமான நேரடி குடிநீர் வசதியினை கூட வேண்டாம் என்று மறுத்துவிட்டார். மேலும் எந்த ஒரு ஆடம்பர வாழ்க்கையினை வாழாமல் நாட்டிற்காக தன்னுடைய முழு வாழ்க்கையினும் அர்ப்பணித்து திருமணம் கூட செய்து கொள்ளாமல் வாழ்ந்து வந்தவர் பெருந்தலைவர் காமராஜர்.
காமராஜர் அவரது 72வது வயதில் மாரடைப்பு காரணமாக 1975ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி அன்று இயற்கை எய்தினார். மேலும் இவர் இறந்தபோது எந்த சொத்துக்களும் அவருக்கு என்று இல்லை. வெறும் 4 சட்டை, 2 வேஷ்டி, 2 ஜோடி செருப்பு மற்றும் 130 ரூபாய் பணம் மட்டுமே இவருக்கு இருந்தது. நன்றி.